மத்திய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதாவது நாடாளுமன்றத்தில் அண்மையில், அதாவது பதவியில் இருக்கின்ற போது, அது பிரதமராக இருந்தாலும் மத்திய அமைச்சர்களாக இருந்தாலும் முதலமைச்சர்களாக இருந்தாலும் மாநில அமைச்சர்களாக இருந்தாலும், யார் வந்து பதவியில் இருக்கின்ற பொழுது சிறையில் கைது செய்யப்பட்டு முப்பது நாளுக்கு மேலாக அவர்கள் சிறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் அவர்களுடைய பதவியை தானாக பறிபோய்விடும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது வந்து இது வரவேற்கணும். ஏன்னா இன்று இந்தியாவெங்கும், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஊழல் வந்து மலிந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இது வந்து நிச்சயமாக தங்களை கட்டுப்படுத்துவதற்கு யாருமே இல்லை, கேள்வி கேட்பதற்கு யாருமே இல்லை என்ற அந்த ஒரு மனநிலையை மாற்றி அந்த ஊழலை செய் ஊழல் செய்வதற்கு ஓரளவுக்காவது இதை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறது எங்கள் எங்களுடைய பார்வை. அதனால் அந்த சட்டம் வந்து சரியானது, அதை வந்து வரவேற்கிறோம். எப்பவுமே ஒரு சட்டத்துக்கு வந்து அந்த அந்த மாதிரி தவறாக பயன்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் நாளைக்கு இது பிஜேபியை நிரந்தரமாக ஆட்சியில் இருக்குன்னு சொல்ல முடியுமா? அதனால் வந்து இந்த சட்டம் வந்து இதனுடைய கண்டென்ட் தான் பார்க்கணும். இது மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்ல முடியாது. அது தவறாக பயன்படுத்தப்படாதுன்னு சொல்வதற்கு இல்லை. ஆனால் அதுக்காக வந்து ஒரு வெறுமனே சாதாரணமாக இருக்கக்கூடியவர் கொண்டே உள்ளே போட முடியுமா? எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் ஒரு முப்பது நாள் சிறையில் வைக்க முடியுமா? நீதிமன்றங்கள் ஒத்துக்கொள்ளுமா? எனவே வருஷ கணக்கில் வந்து பல பேர் உள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுதுங்க. அப்போது இந்த அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆதாரம் இல்லாமல் எந்த நீதிமன்றமும் தொடர்ந்து வந்து முப்பது நாளுக்கு மேலே யாரும் சிறையில் வச்சிருக்க போகிறாங்க? ஸோ அப்போ அதுக்குண்டான அடிப்படை அம்சங்கள் ஏதோ இருக்கிறது என்று பொருள். அந்த தவறே செய்யாமல் இருக்கிறது தான் மிக முக்கியம். அந்த இந்த சட்டம் கொண்டு வந்து எடுத்தோன்னு அதுக்கு எதிர்ப்பு சொல்ல வேண்டாம். ஊழலே செய்ய மாட்டோம் நாங்கள், எங்களை பற்றி கவலையே இல்லை, இதை விட கடுமையாக சட்டம் வந்தாலும் கூட அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்வதற்கு ஏன் வர மாட்டேங்கிறாங்கன்னு வர மாட்டேங்கிறாங்க. அதனால் இது இதை இந்த இந்த சட்டத்தின் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு பொது சொத்துக்களை வந்து அபகரிக்கலாம் என்று எண்ணம் இருக்கக்கூடியவர்கள் அல்லது முறைகேடாக சம்பாதிக்கலாம் நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு நிவாரணமாக அமையும்.